முருக பக்தர்கள் மதுரையில் நடத்த இருக்கிற மிகப்பெரிய மாநாட்டை சீர்குலைக்க திமுகவினர்கள் திட்டம். உளவுத்துறை ரகசியமாக கொடுத்திருக்க யாருமே நம்ப முடியாத ஒரு ரிப்போர்ட். திடீர்னு ரவுடி போல செயல்பட்ட அறநிலைத்துறையின் அமைச்சராக இருக்கிற திரு சேகர் பாபு அவர்கள் இதனால கடுமையா ஒட்டுமொத்தமா தமிழக மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் தற்போது தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது வர்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில மிகப்பெரிய முருக பக்தர்கள் எல்லாருமே சேர்ந்து நடத்துற ஒரு மிகப்பெரிய மாநாடு நடக்க இருக்கு. அதாவது தமிழக அளவுல இருக்கிற முருக பக்தர்கள் எல்லாருமே ஒன்று கூடுறாங்க. ஆந்திர துணை முதலமைச்சராக இருக்கிற பவன் கல்யாண் அவரும் சிறப்பு விருந்தினரா இந்த மாநாட்டுக்கு வந்து கலந்துக்கிறாரு. ஆனா இந்த மாநாட்டை இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமா நடத்துறதுக்கு திமுக அரசு அவங்க ஆரம்பத்தில் அனுமதி தரல. ஆனால் இந்துக்கள் எல்லாருமே நேரடியாக கோர்ட்டுக்கு போய் போராடி தான் இந்த மிகப்பெரிய மாநாட்டை நடத்துறதுக்கு அவங்க அனுமதி வாங்கியிருக்காங்க. திமுக அரசு இந்த மாநாட்டுக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. அதே போல ஹிந்து அறநிலைத்துறையின் அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு அவரும் இந்த அனுமதி பெறத்துக்கு எந்த ஒரு வகையிலுமே இந்துக்களுக்கு உதவி பண்ணல. ஆனா அதுக்கு நேர்மாறா இந்த அனுமதி பெற்றதுக்கு அப்புறமா இந்த மாநாட்டை நீங்க இங்க மதுரையில நடத்துனீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல அசம்பாவிதம் ஏதாச்சும் நடக்கலாம். அப்படி நடந்துச்சுன்னா இந்த மாநாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கும் தமிழக அரசுக்கும் திமுகவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. எங்களுடைய பேச்சை மீறி தான் இந்த மாநாட்டை நடத்துறீங்க. அதனால இந்த மாநாட்டில் எந்த விதமான பிரச்சனை அசம்பாவிதம் நடந்தாலும் திமுகவுக்கும் தமிழக அரசுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு பகிரங்கமாக இப்படிப்பட்ட ஒரு பேச்சை ஒரு ரவுடி மாதிரி அமைச்சர் மாதிரி பேசாம ரவுடி மாதிரி சேகர் பாபு இந்த ஸ்பீச்சை இந்த மாநாட்டுக்கு அனுமதி கிடைச்ச உடனே இந்த தகவலை அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இதை கேட்ட தமிழக மக்கள் எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சு போயிருந்தாங்க. ஏன்னா ஹிந்து அறநிலைத்துறையின் அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு அவரே இந்த மாதிரி பேசினது இந்துக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி தான் கொடுத்திருந்தது. அந்த வகையில் சேகர் பாபு அவருடைய இந்த ஸ்பீச்சை கேட்ட திருமான்ஜி அவர் அதிரடியான ஒரு தகவல் ஒன்று, ஒரு அதிரடியான ஸ்பீச் ஒன்று சேகர் பாபு அவருக்கு எதிராக கொடுத்திருக்காரு. அதில் அமைச்சராக இருந்துக்கிட்டே இந்துக்களுக்கு ஆதரவாக சேகர் பாபு அவர் பேசாமல் இருக்கிறது ரொம்ப பெரிய அதிர்ச்சி தர்றதாகவும், அதுவும் இந்த மாநாட்டில் எந்த விதமான அசம்பாவிதம் எந்த விதமான பிரச்சனை ஏற்பட்டாலும் எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சேகர் பாபு அவர் சொல்லியிருக்கிறது. அப்போ எதுக்கு நீங்கள் அறநிலைத்துறையின் அமைச்சராக இருக்கீங்க அப்படின்னு சரியான சவுக்கு அடி பேச்சை திருமாஞ்சி தற்போது சேகர் பாபு அவருக்கு எதிராக பேசியிருக்காரு. ஸோ அந்த ஸ்பீச்சை ஒரு நொடி இங்கே நீங்களே கேளுங்க.
ஆனால் மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடு என்பது முருகபக்தர் மாநாடு. முருகருக்கு முருகனுடைய வழிபடக்கூடியவர்கள் பக்தர்களை மட்டுமே மட்டும் வைத்து நடத்தக்கூடிய மாநாடு. இப்ப தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஆறாயிரம் பேரோடு கலந்து கொள்ள இருக்கிறோம். எங்களுடைய கட்சி அடையாளம் இல்லாமல் அப்படி ஒவ்வொரு அடையாளத்தை மறைத்து விட்டு நாங்கள் முருகனுக்காக ஒரு நாள் சங்கலி சங்கல்பம் செய்து அந்த இடத்திலே சங்கமிக்க உள்ளோம். ஆனால் பகிரங்கமாக ஒரு அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர் பகிரங்கமாக மிரட்டல் விடுகிறார்.
இந்த இந்த மாநாட்டில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அது அரசாங்கத்திற்கு பொறுப்பு இல்லை என்று சொல்லி இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சொல்றார். என்ன புடுங்கிறதுக்கு இவர் இந்த இந்து அமைச்சரா இருக்கிறார்? இங்க இந்துக்களை பாதுகாப்பதற்கு தான் அறநிலைத்துறை இருக்கிறது. இந்துக்கள் சொத்துக்களை திண்டு கொண்டு கொளுத்து கொண்டிருக்கக்கூடிய அறநிலைத்துறையை சேர்ந்தவர்கள் இந்த மாநாட்டிலே ஆறுபடை வீடுகளை அங்கே சித்தரிக்கப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இவர்களே ஏற்படுத்துவார்கள் என்று எங்களுக்கு ஐயம் உள்ளது. குறிப்பாக அமைச்சர் சேகர் பாபு இதை செய்வார் என்று எங்களுக்கு ஐயம் உள்ளது.
அதாவது அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு நேரடியாகவே இந்த மாநாட்டில் ஏதாச்சும் பிரச்சனை நடந்துச்சுன்னா அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சேகர் பாபு அவர் சொல்லியிருக்கிறது. கண்டிப்பாக இந்த மாநாட்டில் ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தீட்டிவிட தூண்டிவிட திமுகவினர்கள் நிச்சயமாக அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அவங்க இந்த மாதிரியான முயற்சியிலையோ இந்த மாதிரியான அசம்பாவித செயலில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு பாஜகவின் உளவுத்துறையும் அவங்களும் எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த மாநாட்டை சீர்குலைக்க திமுகவினர்கள் முக்கியமாக அமைச்சர் சேகர் பாபு அவரை ஒதுக்கிட்டு இந்த மாநாட்டை நடத்துறது கண்டிப்பாக அவருக்கே ரொம்ப பெரிய அளவில் இந்த மாநாட்டை நடக்கிறது பிடிக்காத ஒரு விஷயமாக இருக்குது. அவரே இந்த மாநாட்டை கெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக முயற்சி பண்ணுவார் அப்படின்னு திருமாஞ்சி தற்போது சேகர் பாபு அவரே ரவுடி போல பேசியிருக்காரு, அமைச்சர் மாதிரி பேசல அப்படின்னு அவருக்கு கண்டனம் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டை சேகர் பாபு அதே போல திமுகவினர்கள் அவங்க சீர்குலைக்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் கடந்து கண்டிப்பாக இந்துக்கள் எல்லாருமே ஒன்று கூடி இந்த மாநாட்டை சிறப்பாக செயல்படுத்தி நடத்தி முடிப்பாங்க அப்படின்னு திருமாஞ்சி இந்த வீடியோவை சேகர் பாபு அவருக்கு எதிராக தற்போது அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த வகையில் வர இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த முருகபெருமான் மிகப்பெரிய மாநாட்டில் மதுரையில் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான பேர், ஏன் பத்து லட்சம் பேர் கூட கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் கண்டிப்பாக அறநிலைத்துறை அவங்களும் இந்த மாநாட்டில் ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்தால் திமுகவுக்கும் அரசுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் கண்டிப்பாக இருபத்தி இரண்டாம் தேதி இந்த மாநாடு எந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நடக்க போகுது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த மாநாடு தற்போது மாறி.